குஃப்ர் என்றால் என்ன, விளக்கம் தரவும் என்று கேட்குறீங்க. கேள்வி 2418. குஃப்ர் என்ற அந்த அரபி வார்த்தைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட அர்த்தங்கள் உண்டு. அதிகமான திருக்குர்ஆனுடைய வசனங்கள்லையும் நபிமொழிகள்லையும் இது எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா, இஸ்லாத்தை ஏற்க மறுப்பது, இறைவனை நிராகரிப்பது, இறை கட்டளைகளை வந்து ஏற்க மறுப்பது, இது போன்ற அர்த்தங்கள் அதிகமான இடங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதற்கு ஆதாரமாக ஒரு உதாரணம், 3வது அத்தியாயத்தினுடைய 90வது மற்றும் 91வது வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இறை நம்பிக்கைக்கு எதிர்வதத்தில் இந்த குஃப்ரு, காஃபிர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்துட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஏக இறைவனை மறுத்து அந்த மறுத்த நிலையிலேயே மரணித்தவர்கள் வந்து மறுமையில துன்பப்படுத்த, மறுமையில வேதனை உண்டு அவங்களுக்கு அப்படின்ற கருத்துல அல்லாஹ் வந்துட்டு 3வது அத்தியாயத்து 91வது வசனத்தை சொல்றான். 90வது வசனத்திலையும் கூட இஸ்லாத்தை ஏற்க மறுப்பது, இறைவனை நிராகரிப்பது அப்படின்ற அந்த கருத்துல வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு கூறி காட்டுகிறான். அப்போ இந்த மாதிரி நிறைய வசனங்கள் உண்டு, நபிமொழிகளும் உண்டு. அப்போ ரெண்டாவது அர்த்தமும் என்ன இருக்கு அப்படின்னு, இந்த சொல்லுக்கு வந்து குஃப்ர் என்ற சொல்லு வந்துட்டு மறைக்கிறது, ஏதேனும் ஒரு பொருள் இருக்குன்னா ஏதேனும் ஒன்றை கொண்டு மூடி வைத்தல், மூடி மறைக்கிறது அப்படிங்கிற அர்த்தத்திலையும் இந்த குஃப்ர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் உண்டு. அதனால தான் வந்து இந்த விவசாயிகளை கூட காஃபிர், குஃபார் அப்படிங்கிற வார்த்தைகளில் அரபுகள் வந்துட்டு பயன்படுத்தி வந்தாங்க. இதற்கு ஏன் அப்படி பயன்படுத்துனாங்கனாக்கா, விவசாயி என்ன செய்கிறாரு, ஒரு ஃபார்மர் என்ன செய்கிறாருன்னா, நிலத்தை தோண்டி அதுக்குள்ளே வந்துட்டு விதையை போட்டு மூடிடுறாருல, விதையை வந்து மூடி மறைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாருல, அந்த செயலின் அடிப்படையில் அவர் வந்துட்டு காஃபிர் அப்படின்ற வார்த்தை வந்துட்டு விவசாயிக்கு பயன்படுத்திட்டு வந்தாங்க அரபு மக்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றாங்கல்ல, இஸ்லாமிய சொல் வழக்கில் வந்துட்டு காஃபிர் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னாடி சொன்ன அந்த அர்த்தத்துல தான், இறை நிராகரிப்பு, இஸ்லாத்தை மறுக்கக்கூடியது, இந்த மாதிரி கருத்துல அதிகமான இடங்கள்ல வந்தனால அந்த காஃபிர் அப்படின்னா விவசாயி அப்படிங்கிற அந்த பொருளை காணாமல் போயிடுச்சுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அது வந்து இன்றைக்கு கூட அந்த நிலையில தான் இருக்கு. யாருக்கும் அதிகமான பேர் காஃபிர், குஃபார் அப்படின்னா விவசாயியா, அப்படியா, அதெல்லாமா அர்த்தம் வருமா அப்படின்ற மாதிரியான நிலைமைங்கிறது ஏற்பட்டுருச்சு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அந்த அர்த்தமும் உண்டு. அந்த அர்த்தத்துல திருக்குறான்லேயே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது 57வது அத்தியாயத்தினுடைய 20வது வசனத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றான். கமத்தலி கைசின் அஜபல் குஃபார நபாத்து, மழையை போன்றது. எல்லாம் என்ன செய்யறான்னா, உலக வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது மழை பெய்கிறது, மழை பெய்த பிறகு செடிகள் முளைக்கின்றன, செடிகள் வந்துட்டு வளர்வதை பார்த்து இந்த குஃபார்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்ற கருத்துல அல்லாஹ் சொல்றான்.
அப்போ இந்த இடத்துல குஃபார் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து தமிழ் மொழிபெயர்ப்புகள்ல எடுத்து பார்த்தீங்கன்னா இறை நிராகரிப்பாளர்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அது வந்துட்டு ஒரு சரியான ஒரு மொழிபெயர்ப்பு கிடையாது. ஏன்னா கருத்து அளவுல கூட நீங்க எடுத்து பாருங்களேன், மழை பெய்யுது, செடிகள் எல்லாம் முளைக்குது அப்படின்னா அதை பார்த்து இறை நிராகரிப்பாளர்கள் தான் வந்துட்டு மகிழ்ச்சி அடைவாங்களா? எல்லாருமே மகிழ்ச்சி அடைவாங்க. குறிப்பிட்டு அல்லாஹ் யாரை சொல்றான் அப்படின்னாக்கா விவசாயிகள். ஏன்னா அவங்க தான் வந்துட்டு நிலத்தை உழுது என்ன செய்யறாங்கன்னா இந்த விதையெல்லாம் போட்டு அந்த விவசாயம் பார்த்து செடிங்கிறது என்ன செய்யுது, அதாவது பயிரெல்லாம் முளைக்குது. அந்த வளர்ச்சியை பார்த்து விவசாயிகள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்ற கருத்தில் தான் அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்கிறான். இது நாமளா சொல்றது கிடையாது. நீங்க வந்து ஆங்கில மொழிபெயர்ப்புகள் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பிளான்டர்ஸ், டில்லர்ஸ் அப்படிங்கிற கருத்துல தான் மொழிபெயர்ப்பு பண்ணியிருப்பாங்க. அந்த அர்த்தம் இருக்க போய் தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்னு கசீர், இமாம் இப்னு கசீர் கூட அவருடைய தஃப்சீர்ல வந்துட்டு அந்த அர்த்தத்தை தான் சொல்றாங்க. இந்த வசனத்துல வந்துட்டு குஃபார் அப்படிங்கிறது வந்துட்டு குஃப்ர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அதிலிருந்து வர அதில் உள்ள வகையில வரக்கூடியதுதான் வந்துட்டு குஃபார் அப்படிங்கிறது கூட. இந்த இடத்துல இமாம் இப்னு கசீர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இந்த இடத்துல எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு, விவசாயிகள் என்ற கருத்துல தான் வந்துட்டு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் வந்து ஏற்புடையதாகவும் இருக்கிறது. அப்ப இந்த கருத்து உண்டு குஃப்ர காஃபிர் அப்படிங்கிறதுக்கு. மூன்றாவது மற்றொரு அர்த்தமும் உண்டு. இது வந்து இதுல இந்த கருத்துல நிறைய ஹதீஸ்களும் உண்டு. அதாவது நன்றி கெட்டவன் அப்படின்ற அந்த கருத்துலையும் என்ன இருக்கு, இப்போ இந்த குஃப்ரு அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது உதாரணமா பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தர்கபு அன் ஆபாயிக்கும், நீங்க உங்களுடைய தந்தையரை வந்து வெறுக்காதீங்க என்று சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபமன் ரகிப அன் அபிஹி ஃபஹுவ குஃப்ருன், யார் தனது தந்தையை வெறுக்கிறாரோ அவர் வந்து வெறுக்கிறாருன்றா இந்த இடத்துல அர்த்தம் என்னன்னா வேற ஒருவரை பிடிச்சி தந்தைன்னு சொல்லிட வேண்டியது. அது என்ன காரணம்னா இருக்கலாம், கோபம் இருக்கலாம், வேற என்ன காரணத்துக்காக இருந்தாலும் சரி, தந்தையை மறுக்கிறது இருக்குல்ல, வெறுப்பின் காரணத்தினால வேற ஒருத்தரை பிடிச்சி தந்தைன்னு சொல்லிடுறதுங்கிறது அது வந்து குஃப்ரு என்று சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல வந்துட்டு நன்றி கெட்டத்தனம் என்றது அர்த்தமே தவிர அல்லாவையே மறுத்துட்டான் அவன், இஸ்லாத்தையே மறுத்துட்டான் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்கள் வந்துட்டு உண்டு. உதாரணமா பரம்பரை குறை கூறுவது வந்து பரம்பரை குறை கூறுவது, அதே போல ஒப்பாரி வைத்து அழுவது, இதெல்லாம் குஃப்ரு என்று நபிமொழிகளில் கூறப்பட்டிருக்கு. முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ்ல இருக்கு. முன்னாடி நம்ம சொன்ன அந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 6768ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். அப்ப நன்றி கெட்டத்தனம் என்ற கருத்துலையும் வந்துட்டு குஃப்ரு என்ற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டிருப்பதை நம்ம வந்துட்டு பார்க்கிறோம். எனவே இது வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட அர்த்தங்கள் கொண்டதாக இருக்கிறது என்பதுதான் நாம் வந்து திருக்குரானையும் நபிமொழியும் படிக்கும் பொழுது நாம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.